கண்ணி வைக்கும் மானே அத்தியாயம் 27. பாட்டி வந்ததிலிருந்து டாம் அண்ட் ஜெரி தான் ஆர்னிக்கும் பாட்டிக்கும் இடையே நடந்து கொண்டிருந்தது. இருவரும் ஒருவரை ஒருவர் வாரிக்கொண்டிருந்தனர். நடுவில் மாட்டிக்கொண்ட அமிர்தனின் நிலைதான் பரிதாபமாக இருந்தது. பாட்டி ஒவ்வொரு முறையும் கொலை செய்ய வந்தவள், கொலை செய்ய வந்தவள் என்று குத்தி காட்டிக் கொண்டே இருந்தார். ஆனால் அதற்கெல்லாம் ஆர்னி கவலைப்பட்டதாக தெரியவில்லை. அப்படி பாட்டி சொன்னதற்காகவே கூட 2 முறை அமிர்தனை ஒட்டி கொண்டு அலைவாள். அன்று ஆர்னி மதிய உணவை தனியாக அமர்ந்து சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். இரண்டு உயிராக இருப்பவளுக்கு இப்பொழுதெல்லாம் அதிகமாகவே பசித்தது. அவசரமாக சாப்பிட்டு கொண்டிருந்தாள். பாட்டியும் டைனிங் டேபிள் சேரில் வந்து அமர்ந்தார். ஆர்னி தலை நிமிராமல் சாப்பிட்டு கொண்டிருப்பதை பார்த்தவருக்கு தன் பேரனை கொலை செய்ய வந்தவள் என்று நினைவு வர ஆர்னியை தண்டிக்க முடியவில்லை என்று இயலாமையும் சேர்ந்து கொள்ள மட்டம் தட்ட ஆரம்பித்தார். உன்னால் எப்படி கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாமல் சாப்பிட முடியுது என்றார் பாட்டி. மெல்லிய அரிசிதான் பாட்டி, உறுத்தலாம் இல்லை, நன்றாகத்தான் இருக்கு என்றாள் பதிலுக்கு. பல்லை கடித்த பாட்டி, நான் அதை சொல்லவில்லை என்றார் வெடுக்கென்று. ஓ, காய்கறிகளை சொல்றீங்களா? நன்றாக வெந்திருக்கே, அப்படியொன்றும் உறுத்தவில்லையே என்றாள் பாட்டி சொல்வது புரியாதது போல். நான் அதை சொல்லவில்லை, உண்ட வீட்டுக்கே துரோகம் பண்ற மாதிரி என் பேரனுக்கு அவ்வளவு பெரிய கொடுமையை செய்ய பார்த்துவிட்டு இப்போ கொஞ்சம் கூட உறுத்தல் இல்லாமல் திரும்பவும் அவன் போடுற சாப்பாட்டையே சாப்பிடுறியே, இப்போ சாப்பிட்டுட்டு அமிர்தனை என்ன பண்ண போறதா உத்தேசம் என்றார் பொட்டில் அரைவது போல். வாயருகே உணவை கொண்டு சென்றவள் சற்று நிறுத்தி, டெலிவரி முடியட்டும் பாட்டி, அப்புறம் பார்த்து கொள்ளலாம் என்றாள் அசால்ட்டாக. பாட்டியின் கோபத்தீயில் எண்ணெய் ஊற்றுகிறோம் என்பதை உணராமல் சினம் தலைக்கேற, பிரசவம் ஒவ்வொரு பெண்ணிற்கும் மறுபிறப்புன்னு சொல்லுவாங்க. நீ அமீருக்கு செய்த பாவத்திற்கு கடவுள் உன்னை சும்மா விட மாட்டார். குழந்தை பிறந்தாலும் நீ எங்கே உயிரோடு திரும்ப வரப்போற? பிரசவ தான் உனக்கு பிணவரையாகத்தான் மாறப்போகிறது என்றார் வன்மமாக. சாப்பிட்டு கொண்டிருந்தவளுக்கு பசி பறந்தோட திகைத்தபடி பாட்டியை பார்க்கும் போது, பாட்டி என்ற அமிர்தனின் அழுத்தமான குரல் இருவரையும் அவன் இருந்த பக்கம் திரும்ப வைத்தது. அமிர்தன் டைனிங் டேபிள் அருகே வர ஆர்னி மெல்ல எழுந்து அங்கிருந்து நகர்ந்து சென்றாள். என்ன பாட்டி இப்படி பேசுறீங்க? அவன் மனசு இதனால் பாதிக்கப்படாதா என்றான் ஆற்றாமையாக. இவ பண்ணின காரியத்தால் எங்க மனது பாதிக்கப்படவில்லையா என்றார் அவரும் பதிலுக்கு. பாட்டி, அவ மனது பாதித்தால் அது வயிற்றில் இருக்கும் குழந்தையையும் பாதிக்கும், அது உங்களுக்கு தெரியும் தானே? இந்த மாதிரி நேரத்தில் அவ சந்தோஷமாக இருக்க வேண்டும் பாட்டி, அப்போதுதான் குழந்தையும் நன்றாக இருக்கும். கோபப்பட வேண்டியதுதான், எதற்காக பொறுமையாக இருக்கிறேன் என்றான் பாட்டியை சமாதானப்படுத்துவதற்காக. அமிர்தன் பேசியதை கேட்டு மனதளவில் ஆர்னிக்கு பெரிய அடி விழுந்தது. அப்போ குழந்தைக்காக தான் என் மீது அக்கறையா?
அமிர்தனுடைய பக்கம் இருந்து பார்த்தால் அவன் மேல் எந்த தவறும் கிடையாது. சொல்லப்போனால் அவனை போல் யாரும் இவ்வளவு பொறுமையாக நடந்து கொள்ளவும் முடியாது. இதெல்லாம் அறிவிற்கு புரிகிறது, ஆனால் மனதிற்கு புரியவில்லையே. பாட்டியும் பேரனும் பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அவளும் அங்கே தான் இருந்தாள். அமிர்தன் பேசுவதை கேட்ட பொழுது அவன் தேர்ந்த தொழிலதிபன் என்பதை நிரூபித்தான். உள்ளுக்குள் சுருக்கென்று தைத்த வலியுடன் அறைக்குள் புகுந்து கொண்டாள். அமிர்தனுக்கும் பாட்டிக்கும் இடையே இங்கு பேச்சுவார்த்தை தொடர்ந்து கொண்டிருந்தது. அவ சந்தோஷமான மனநிலையில் இருக்கணும் தான். நான் அதற்கு மாறாக எதுவும் சொல்லவில்லை. அதற்காக ரொம்ப ஓவரா உன்னையே சுற்றி சுற்றி வருவது, புருஷன்னு என்னை சீண்டுவதற்காக பேசுறதும் நன்றாக இல்லை அமீர். அவள் உன் பக்கத்தில் வந்தாலே எனக்கு அடிவயிற்றில் நெருப்பை கட்டிக்கொண்டு நிற்கிற மாதிரி இருக்கு. நீனும் அவளை பற்றி தெரிந்தும் எதுவும் நடக்காதது போல் அவளிடம் சகஜமாக நடந்து கொள்கிறாய். இது நல்லதற்கில்லை என்றார் ஆதங்கமாக. அங்கே சற்று நேரம் அமைதி நிலவியது. நீங்க சொல்வதெல்லாம் என்னுடைய அறிவிற்கு புரியுது பாட்டி, ஆனால் என் மனதுக்கு புரியவில்லையே. ஆணி என்னை கொலை செய்ய முயற்சி பண்ணியதற்கு எல்லா எவிடன்ஸும் இருக்கு. ஏன் ஆணியே கூட அதை ஒற்றுக்கொண்டாள். ஆனால் என் மனது அதை ஒற்றுக்கொள்ள மாட்டேங்குதே பாட்டி, நான் என்ன பண்ணுவது என்றான் தலையை கோதிக்கொண்டு இயலாமையுடன். பேரனின் மனது நன்றாக புரிய, அது உண்மைதானா இல்லை நாம் தான் தவறாக அர்த்தம் செய்து கொள்கிறோமா என்று சந்தேகம் எழ அதனை தீர்த்து கொள்ள, நீ ஆணியை விரும்புவதால் உன் மனது அதை ஒற்றுக்கொள்ளவில்லையா அமர் என்று அழுத்தமாக கேட்டார் பாட்டி. உண்மைதான் பாட்டி, நான் ஆணியை விரும்புவது உண்மைதான். ஒருத்தர் மேல் அதிகமாக பாசம் இருந்தால் அவர்கள் செய்யும் தவறு கண்ணுக்கு தெரியாதாம். அதே போல்தான் பாட்டி, அவ எனக்கு செய்ய துணிந்ததை என் அறிவு ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்கிறது. அவளை என் உயிராய் பார்த்து கொள்ளணும் என்றுதான் என் மனது துடிக்கிறது. ஆனால் இதை என்னால் வெளியில் சொல்ல முடியுமா பாட்டி? தெரிந்தால் என்ன நினைப்பார்கள் என்றவன், இனிமேல் ஆணியை அப்படியெல்லாம் பேசாதீங்க பாட்டி, என்னால் அதை தாங்க முடியவில்லை. அவளுக்கு நேராக அதை சொல்ல முடியாமல் தான் அவ கர்ப்பமாக இருப்பதை காரணமாக சொன்னேன் என்று படபடத்தவன் ஆணியை பார்க்க அங்கிருந்து சென்று விட்டான். அமிர்தன் பேசியதை கேட்டு பாட்டிக்கு தான் வேதனையாக இருந்தது. வைரத்தை குப்பையில் வைத்தது போல் இவ்வளவு அன்பை ஆணி மேல் வைத்திருக்கிறானே என்று. ஆனி அறையிலிருந்த ஜன்னல் வழியே தோட்டத்தை பார்த்தபடி நின்றிருந்தாள். அரைக்கதவை திறக்கும் மொழியில் அமிர்தன் வருவது தெரிந்தது. அவளுடைய முதுகுக்கு பின்னால் நூலிலே இடைவேளையில் நெருங்கி நின்றவன், பாட்டி சொன்னவற்றை எதுவும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே ஆணி என்றான் தன்மையாக. அவள் மனது பாதிக்கப்பட்டால் அதனால் குழந்தையையும் பாதிக்கும் என்பதால் தன்னை சமாதானம் செய்வதாக நினைத்தவள், பரவாயில்லை, எனக்கு எந்த வருத்தமும் இல்லை, பாட்டி ஆதங்கத்தில் பேசுறாங்க அவ்வளவுதான் என்று பேச்சை முடித்து கொண்டாள். அணைக்க துடித்த கையை அடக்கி கொண்டு அங்கிருந்து நகர முற்பட அவன் பக்கம் திரும்பி அவள் சென்று கொண்டிருக்கும் அவன் முதுகை பார்த்தபடி, உங்க குழந்தைக்கு என்ன பேர் வைப்பீங்க என்றாள் திடீரென. சென்று கொண்டிருந்தவன் திரும்பி அவளை பார்த்து, ஏன் என்றான். தெரிஞ்சுக்கணும்னு தோணுச்சு, குழந்தை பிறந்த பிறகுதான் யோசிக்கணும் என்றான். ஓ என்றவள் சற்று யோசித்து, உங்க ஊருக்கு குழந்தையை அழைச்சிட்டு போவீங்க தானே என்றாள். ஆமாம். உங்க அம்மா நல்லா பாத்துக்குவாங்க தானே என்றாள் கண்களில் ஆர்வம் என்ன. ஆமாம் என்றவன், உனக்கு என்ன தெரியணும், அதை நேரடியாகவே கேள், சுற்றி வளைக்காதே என்றான் பேண்ட் பாக்கெட்டில் கைவிட்டபடி. சற்று தயங்கியவள், பாட்டி என்னை கொலை செய்ய வந்தவள்னு சொல்கிற மாதிரி உங்க குழந்தையையும் யாரும் குத்தி காட்டி சொல்ல மாட்டாங்களே என்றாள். முகத்தில் எதையும் காட்டாது மனதில் எழுந்த பரிதவிப்புடன் ஆனியை கூர்மையாக பார்த்தவன், அப்படி யாரும் சொல்லாமல் நீ தடுக்க முடியும் என்றான். எப்படி என்றால் புரியாமல், உன்னை யார் அனுப்பியது, உன் கூட யாரெல்லாம் இதில் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்னு சொல்லு, யாருக்கும் எதுவும் தெரியாமல் உன்னை இதிலிருந்து வெளியில் கொண்டு வருகிறேன் என்றான். என் உயிரே போனாலும் அதை மட்டும் சொல்ல மாட்டேன் என்றாள் தீவிர முகபாவத்துடன். அவளையே கூர்ந்து பார்த்தவன், எத்தனை நாளைக்கு சொல்லாமல் மறைப்பாயா நீ? நீ சொல்லவில்லை என்றால் நீ கேட்ட பணத்தை என்னால் கொடுக்க முடியாது. உன்னால் என்ன செய்ய முடியும்? தப்பித்து விடலாம் என்று நினைக்காதே, அது முடியாது என்று உனக்கே நன்றாக தெரியும். எனக்கு பதில் வரவில்லை என்றால் உனக்கு பணம் வராது என்று விட்டு விறுவிறுவென்று வெளியேறிவிட்டான். அமிர்தன் சொன்னதை கேட்ட ஆர்னிக்கு அழுகையும் ஆத்திரமும் வெடித்தது. ஆர்னி உன்னை ஏமாற்றி விட்டான். வயிற்றில் குழந்தையை முழுதாக வளரவிட்டு உன்னால் எதுவும் செய்ய முடியாத நிலையில் வைத்து விட்டான். நீயே குழந்தையை பெற்றுத்தர மாட்டேன் என்று சொன்னாலும் உன்னால் முடியாது. டெலிவரி டைம் வந்தால் குழந்தை பிறந்துவிடும். அவனுக்கு உண்மை தெரிய வேண்டும் என்பதற்காக இத்தனை நாள் பொறுமையாக நடந்து கொண்டிருக்கிறான். பணம் தருவதாக கூறி உன்னை சம்மதிக்க வைத்திருக்கிறான். எப்படி ஆர்னி அவன் சொன்னதையெல்லாம் நம்பினாய்? கொலை செய்ய வந்தவளை போய் யாராவது குழந்தையை பெற்றுக்கொடு, பணம் தருகிறேன் என்று சொல்வார்கள். உன் வயிற்றில் அவன் குழந்தை இருக்கக்கூடாது என்றுதானே நினைப்பான். அப்படி இல்லை என்றால் கொல்ல வந்த நீயே என் வாரிசை பெற்றுக்கொடு, அதுதான் உனக்கு தண்டனை. பிரசவத்தில் நீ செத்தாலும் பிழைத்தாலும் எனக்கு கவலை இல்லை, என் குழந்தை மட்டும் போதும் என்று நினைத்திருப்பானோ? ஆமாம், அதுதான் உண்மை, அதை தான் அந்த பாட்டி சொல்லியிருக்காங்க என்று யோசித்து யோசித்து அமிர்தன் தன்னை ஏமாற்றி விட்டான் என்ற முடிவிற்கு வந்துவிட்டாள். ஆர்னிக்கு அமிர்தனிடமிருந்து எப்படி பணத்தை வாங்குவது என்று ஒரு வழியும் புரியவில்லை. என்ன செய்வது என்று யோசிக்க ஆரம்பித்தவளுக்கு டக்கென்று அந்த யோசனை உதயமாக முகத்தில் புன்னகை தோன்ற தீவிரமாக அதை செயல்படுத்த முனைந்தாள். அதன் விளைவாக அந்த நொடியிலிருந்து உணவு உண்பதை தவிர்க்க ஆரம்பித்தாள். மாலை சரியாக சிற்றுண்டி சாப்பிடும் நேரத்தில் வயிறு பசிக்க ஆரம்பித்தது.
வேணி ஆர்னிக்கு சில உணவுகளை எடுத்து வந்து சாப்பிட கொடுத்தார். வேண்டாம் வேணுமா, இனிமேல் எனக்கு சாப்பாடு எதுவும் கொண்டு வராதீங்க, நான் எதுவும் சாப்பிட போவதில்லை என்று விட்டு தனது அறைக்கு சென்று விட்டாள். தானும் அவள் கூடவே சென்ற வேணி எவ்வளவோ வற்புறுத்தியும் ஆர்னி சாப்பிட மறுத்துவிட்டாள். இந்த விஷயத்தை பாட்டியிடம் சென்று வேணி சொல்ல, பசித்தால் அவளே வந்து சாப்பிடுவாள், தேவையில்லாமல் இதை பெரிதுபடுத்தாதே என்று விட்டார். வேணிக்கு என்ன செய்வது என்றே தெரியவில்லை. இந்த பாட்டி பேசியதை மனதில் வைத்துக்கொண்டு கோபத்தில் சாப்பிட மாட்டேன் என்கிறாள். கொஞ்ச நேரத்தில் கோபம் குறைந்துவிடும், அப்போது சமாதானப்படுத்தி சாப்பிட வைக்கலாம் என்று சென்று விட்டார். இரவு உணவையும் சாப்பிட வரவில்லை. பாட்டி மட்டும்தான் சாப்பிட்டார். ஆனியிடம் சென்று சாப்பிட வருமாறு அழைக்க அவரது ஈகோ இடம் கொடுக்கவில்லை. அன்று இரவு தாமதமாக வந்த அமிர்தனுக்கு ஆர்னி சாப்பிடாமல் இருக்கிறாள் என்ற செய்தி தெரியவில்லை. ஆர்னி உறங்கிக் கொண்டிருக்க அவள் அருகில் சென்று அணைத்தவாறு படுத்து உறங்கிவிட்டான். மறுநாள் காலை வழக்கம் போல் எழுந்து தனது அன்றாட வேலையை முடித்துவிட்டு ஹாலில் வந்து அமர்ந்தவனிடம் வேணி நேற்றிலிருந்து ஆர்னி சாப்பிடவில்லை என்ற விஷயத்தை தெரிவித்தார். ஏன் இதை நேற்று இரவே என்னிடம் சொல்லவில்லை என்று கடிந்தவன் ஆர்னியை காண சென்றான். ஆர்னி அப்போதுதான் குளித்துவிட்டு எலுமிச்சை வண்ண புடவை உடுத்தி அதற்கேற்ற ஜாக்கெட் அணிந்திருந்தாள். அவள் உடுத்தியிருந்த புடவை அவளது நிறத்தையும் அழகையும் மேலும் எடுத்து காட்டுவதாகவே அமைந்தது. குளித்ததால் அவள் கன்னத்திலும் தொண்டை குழியில் வழிந்தோடிய நீர்முத்துக்களை பார்த்த அமிர்தனுக்கு அதனை பருக தோன்றியது. அமிர்தன் அறைக்குள் வந்ததை கண்டும் காணாதது போல் இருந்தாள் ஆர்னி. ஆனி, ஏன் நேற்று நைட் சாப்பிடவில்லையாம்? உடம்பிற்கு ஏதாவது பண்ணுகிறதா? டாக்டரிடம் போய்விட்டு வரலாமா என்றான். அக்கறையாக கேட்டவன் அவளை நெருங்கி நெற்றியில் கை வைத்து பார்த்தான். அவனது கைகளை விலக்கியவள், எனக்கு உடம்பிற்கு ஒன்றுமில்லை என்றாள். பிறகு ஏன் சாப்பிடவில்லை? சாப்பாடு பிடிக்கவில்லையா? வேற ஏதாவது சாப்பிடுவதற்கு செய்து தர சொல்லவா? அவனையே அழுத்தமாக பார்த்தவள், நான் கேட்டது கிடைக்கும் வரை சாப்பிடுவதாக உத்தேசமில்லை என்றாள் கராராக. புருவம் முடிச்சிட அவளையே அழுத்தமாக அமிர்தன் பார்க்க, நான் கேட்ட பணம் வந்தால்தான் சாப்பிடுவேன் என்றவளை கோபமாக முறைத்தவன், நான் கேட்டதற்கு பதில் சொன்னால்தான் பணம் தருவேன் என்றான். அமிர்தனும் விடாமல், நான் சொல்ல மாட்டேன், நானும் பணம் தரமாட்டேன், பணம் வராதவரை நானும் சாப்பிட மாட்டேன். சற்று நேரம் அழுத்தமாக பார்த்தவன் உன் இஷ்டம் என்பது போல் தோளை குலுக்கிவிட்டு திரும்பி நடந்தான். மிஸ்டர் அமிர்தன் என்று அழைக்க அவளது அழைப்பில் என்ன என்பது போல் திரும்பி பார்க்க மெல்ல அவள் அருகில் நடந்து வந்தவள் அவனது கையை எடுத்து வயிற்றின் விலா பகுதியில் வைத்தாள். குழந்தையின் அசைவு வழக்கத்திற்கு மாறாக சற்று வேகமாகவும் அழுத்தமாகவும் உதைப்பது போல் இருந்தது. என்ன என்பது போல் புரியாமல் ஆர்னியை நிமிர்ந்து பார்க்க, என்ன புரியவில்லையா? பசியில் சாப்பாடு இல்லாமல் வேகமாக கால்களால் உதைக்குது. அதாவது பசியில் அழுவது மாதிரி. நேற்று இரவிலிருந்து விடாமல் இப்படிதான் உதைத்து கொண்டே இருக்கிறது என்றாள் நக்கலாக. ஆர்னி சொன்னதை கேட்டு மின்சாரத்தை தொட்டது போல் கையை எடுத்தவன் நொடி பொழுதில் பலார் என்று அவள் கன்னத்தில் அறைந்திருந்தான். அறைந்ததன் வேகமும் ருத்ரமூர்த்தியாக நின்றிருந்த அவனது தோற்றம் ஆர்னிக்கு உள்ளுக்குள் கிளியை ஏற்படுத்தினாலும் அறை வாங்கிய கன்னத்தில் கை வைத்தபடி சளைக்காமல் அவனை எதிர்பார்வை பார்த்தபடி நின்றிருந்தாள். விறுவிறுவென சென்று தனது சேஃப்டி லாக்கரை திறந்தவன் அதிலிருந்த செக் புக்கை எடுத்து அவளது பெயர், தேதி போன்றவற்றை எழுதி தொகையை குறிப்பிடாமல் காசோலையில் கையொப்பமிட்டு கொடுத்தான். அதை வாங்கியவள் அவன் கையிலிருந்த பேனாவை பிடுங்கி அதில் 2 கோடி என்ற தொகையை நிரப்பிவிட்டு, நான் இப்பொழுதே பேங்கிற்கு போக வேண்டும் என்றாள். கம் என்றவன் வேகமாக முன்னே நடக்க அவன் பின்னாலேயே சென்றாள். அமிர்தன் காரினை ஸ்டார்ட் செய்ய அமைதியாக ஏறி அமர்ந்து கொண்டாள். கோபத்திலும் நிதானமாகவே கார் ஓட்டினான். பேங்கிற்கு வர நாகேந்திரன் பேங்க் வரவு செலவு கணக்கை ஏற்கனவே ஆர்னி தான் கையாண்டிருந்தாள் என்பதால் பேங்க் மேனேஜருக்கு ஆர்னியை நன்றாகவே தெரிந்தது. தனது அலுவலக அறைக்கு இருவரையும் அழைத்து சென்றவர் என்னவென்று விசாரிக்க அமிர்தனது செக்கை கொடுத்தவள், சார், இந்த கணக்கில் இவ்வளவு பணம் இருக்கா என்று பார்த்து சொல்லுங்கள் என்றாள். அமிர்தனுக்கு கோபம் உச்சிக்கேறியது. இருக்காதா பின்னே, அவனது கணக்கில் போதிய பணம் இருக்கிறதா என்று கேட்டால் கோபம் வரத்தானே செய்யும். அவர் செக்கை வாங்கி பார்த்தவர் தகவல்களை சரிபார்த்து இந்த செக் பாஸ் ஆகுமா என்று ஆர்னிக்கு தேவையான தகவலை மட்டும் கூறினார். அமிர்தன் அதற்கு மேல் பொறுமையில்லாமல் எழுந்து விட்டான். நான் வெளியில் வெயிட் பண்றேன் என்று பொதுவாக கூறிவிட்டு அங்கிருந்து வெளியேறி ஆர்னி தனது பார்வையில் படும்படி அமர்ந்து கொண்டான். சார், இந்த பணத்தை என்னுடைய அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு என்னுடைய அக்கௌண்ட்டிலிருந்து நான் சொல்லும் நபர்களின் அக்கௌண்ட்டிற்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க என்றாள். ஓகேம்மா, மற்றவர்களோடு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் இருக்குதானே என்றார். ஆம் என்றாள். எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் என்பதால் விரைவிலேயே ஆர்னியின் கணக்கிற்கு பணம் வர அங்கிருந்து மற்ற கணக்கிற்கு பணம் மாற்றப்பட்டது. முதலில் நாகேந்திரன், பாட்டி, மீனாட்சி, ஜெயராமன், திவ்யா போன்றவர்களின் கணக்கில் தலா 10 லட்சம் போட்டவள் அசோக், தாரா, அமிர்தன் இவர்களின் கணக்கில் தலா 50 லட்சம் போட்டாள். ஆர்னிகா, இவ்வளவு பணம் ஒரே நாளில் டிரான்ஸ்ஃபர் பண்ணிருக்கீங்க, இதற்கு என்கொயரி வரும், எப்படி இவ்வளவு பணம் வந்தது என்றெல்லாம் கேட்பார்கள் என்று எச்சரிக்கையும் செய்தார். கிட்டத்தட்ட 2 மணி நேரம் கழித்து வெளியே வர அமிர்தனும் அவளுடன் இணைந்து கொண்டான். மீண்டும் வீட்டை நோக்கி பயணிக்க ஆரம்பித்தனர். வெளியில் பார்த்து கொண்டிருந்தவள் வழியில் ஹோட்டலை கண்டு அந்த ஹோட்டலில் நிப்பாட்டுங்க என்றாள். அமிர்தன் காரினை நிப்பாட்ட அதிலிருந்து இறங்கி நேராக ஹோட்டலுக்குள் சென்று விட்டார். அமிர்தன் காரை பார்க்கிங் செய்துவிட்டு அவசரமாக உள்ளே செல்ல வழக்கம் போல் தலையை நிமிர்த்தாமல் மதிய உணவை அவசரம் அவசரமாக சாப்பிட்டுக் கொண்டிருந்தாள். அமிர்தன் அவள் முன்னால் உள்ள சேரில் அமர்ந்தார். சிப்பந்தி அவனுக்கும் இலை போட வேண்டாம் என்று மறுத்துவிட்டான்.
சூடான உணவு வியர்வையை முகத்தில் பூக்க செய்ய முகத்தை முந்தானையால் துடைத்தபடியே சாப்பிட்டு கொண்டிருந்தாள். அப்போதுதான் அமிர்தன் அவளது முகத்தை நன்றாக கவனித்தான். காலையில் ஆர்னியை அடித்ததில் அவனுடைய கையேச்சு அப்படியே கோடாக சிவந்து அவளது வெள்ளை நிறத்திற்கு நன்றாக தெரிந்தது. கண்ணை மூடி தன்னை சமன் செய்து கொண்டவன் உள்ளத்தளவில் நொந்து போயிருந்தான். ஆர்னியை அவன் காதலிக்கிறான் தான், ஆனால் அவள் மனைவியாய் இருப்பதற்கு தகுதியில்லை என்பதை ஏற்கனவே நிரூபித்து விட்டாள். ஆனால் பணத்திற்காக அவள் செய்த செயல் என்ன தான் பணம் வேண்டும் என்றாலும் வயிற்றில் இருக்கும் குழந்தை பசியால் துடிக்கிறது என்று தெரிந்தும் எப்படி அவளால் உண்ணாமல் இருக்க முடிந்தது? இதிலிருந்து ஆர்னி தாயாக இருப்பதற்கும் தகுதியில்லை என்பதை அறிந்து கொண்டவன் உள்ளத்தளவில் சோர்ந்து போனான். ஆர்னி சாப்பிட்டு முடித்து எழுந்து செல்ல சிப்பந்தி அவன் அருகில் பில்லை வைத்தார். பில்லிற்கான தொகையை செலுத்திவிட ஆர்னியும் வாஷ்ரூமிலிருந்து வர திரும்பவும் வீட்டை நோக்கி பயணப்பட்டனர். இதுவரை இருவரும் பேசிக்கொள்ளவில்லை. காரில் ஏறி அமர்ந்தது மட்டும்தான் ஆர்னிக்கு தெரியும். கார் பயணத்தில் காற்று நன்றாக வீச உண்ட களைப்பில் ஏகாந்தமாக உறங்க ஆரம்பித்தாள். ஆர்னியை திரும்பி பார்த்தவனுக்கு இதற்கு மேலும் தன்னால் ஆர்னியிடம் தன் மீதான காதலை தேடி கண்டுபிடித்து விட முடியும் என்று தோன்றவில்லை. அவளுடன் இருப்பதும் சாத்தியமில்லை என்று தோன்ற நாளை மறுநாளே லண்டன் செல்வது என முடிவெடுத்து விட்டான். இனி ஆர்னிக்கு குழந்தை பிறக்கும் சமயத்தில்தான் திரும்பி வருவான். தன்னை உயிராக நினைத்தவனின் அன்பை இழந்து விட்டோம் என்று உணராமல் ஆர்னி உறங்கிக் கொண்டிருந்தாள். வீடு வர ஆர்னியை எழுப்பி இறக்கிவிட்டவன் திரும்ப சென்று விட்டான்.